Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் பருப்பு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். உப்பு பருப்புன்னு சொல்லுவாங்க, பருப்பு குழம்புன்னு சொல்லலாம். இந்த குழம்புக்கு வந்து சைடிஷாக உருளைக்கிழங்கு வறுவல், கேரட் வறுவல், பீட்ரூட் வறுவல், எந்த வறுவல் வேணாலும் வச்சுக்கலாங்க. சூப்பராக இருக்கும். அது இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு அப்பளம் அல்லது ஊறுகாய் வச்சு கூட சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து குக்கரில் வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பருப்பு எடுத்து கழுவி ஊற வச்சு வச்சுருந்தேங்க. அது வந்து எடுத்து சேர்த்திக்கலாம். தண்ணி தேவையான அளவுக்கு விட்டு 4 தக்காளி, ஒரு 10 பல் பூண்டு, கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்தி குக்கர் மூடி போட்டு ஒரு 4-5 விசில் விட்டுக்கலாங்க. பருப்பு நல்லா வெந்து வந்துடும். இப்போ 3 விசில் விட்டாச்சுங்க. இது இப்போ வந்து விசில் பிடுங்கி விட்டு இப்போ எடுத்து பார்க்கலாம். பருப்பு சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. இப்போ வந்து மேஷர் வச்சோ அல்லது பருப்பு கடையிற மத்து வச்சோ நீங்கள் நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா நைஸாக மேஷ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அது டேஸ்ட் இருக்கும், அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிட்டு கடாயில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடாகட்டுங்க. கடுகு உளுத்தம் பருப்பு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதுக்கப்புறம் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, 4-5 காஞ்ச மிளகா. இந்த காஞ்ச மிளகா தாங்க இந்த குழம்புக்கு வந்து காரத்துக்கு சேர்த்திருக்கோம். வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த மாதிரி பார்த்து நீங்கள் சேர்த்திக்கோங்க. இப்போது சின்ன வெங்காயம் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்திக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது வதங்கி வந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதுவும் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கடைஞ்சி வச்சுருக்க அந்த பருப்பு எடுத்து சேர்த்திக்கலாம். இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பட் பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு தண்ணி இன்னும் அதிகமாக கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா தண்ணி சேர்த்திக்கலாம். இல்லை வேண்டாம் இதே அளவில் இருக்கட்டும் அப்படின்னா விட்டுடலாம். சூப்பராக இருக்குங்க. இப்போ கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாங்க. Thanks for வாட்சிங். Bye friends.